ஹீரோக்களுடைய சம்பளம் அப்படின்றது வந்து தமிழ் சினிமாவில் ஒரு மிகப்பெரிய அது ஒரு மிகப்பெரிய சுமை அப்படின்னு பல பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அதுவும் முன்னணி ஹீரோக்கள்னு சொல்கிறவங்க வந்து கோடிகளில், அதுவும் சாதாரண கோடியில் நூறு கோடின்னு ரொம்ப அசால்ட்டாக சொல்லிட்டு இருக்காங்க. அதனால் திரைப்பட விநியோகஸ்தரும் திரையரங்கு உரிமையாளரும் தயாரிப்பாளருமான திருப்பூர் சுப்பிரமணியம் அவர்கள் வந்து திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, தமிழ் சினிமாவில் ரகசியமாக வந்து லாபத்தில் பங்குன்னு பல ஹீரோக்கள் வந்து அந்த முடிவுக்கு வந்துட்டாங்கன்னு. சில பேர்லாம் கிடையாதுங்க, அதெல்லாம் இல்லைங்க, நூறு கோடினா நூறு கோடி, நூற்றி எண்பது கோடினா நூற்றி எண்பது கோடி, அதை கொடுத்தா தான் நாங்கள் வந்து கேமரா முன்னாடியே நிற்போம் அப்படின்னு மாதிரி விவாதங்கள் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் அதாவது தனக்குன்னா அந்த டைரக்டர் இருக்காங்கல்ல, அவங்க ப்ரொடியூஸ் பண்ணிக்கும் போது பார்த்து பார்த்து செலவு பண்ணுறாங்க. அடுத்தவங்களுக்கு படம் எடுத்து கொடுக்கும்பொழுது பெரிய பட்ஜெட்டில் போய் லண்டனில் போய் ஒரு அரண்மனையில் போய் எடுக்கலான்றாங்க. இங்கே அவங்களுக்கான படமாக இருந்தால் எங்கேயாவது ஒரு குடிசையில் வச்சு எடுத்துக்கிறாங்க. அவங்களே ஒரு கட்டத்தில் திணறி போய் இனிமேல் ப்ரொடக்ஷனே வேணாம் அப்படின்ற அளவுக்கு போயிடுச்சு அப்படின்னு இதையும் இதையெல்லாம் பார்ப்போம். இப்போது முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நமது பக்கத்து மாநிலமான ஆந்திராவில் ஏறக்குறைய தெலுங்கில் உள்ள முன்னணி நடிகர்கள் அத்தனை பேரும் வந்து லாபத்தில் பங்கு, எங்களுக்கு சம்பளம் வேணாங்க, ஒரு அட்வான்ஸ் கொடுங்க, படம் ஓடுச்சுன்னா அந்த படத்துலேருந்து என்ன லாபமோ அந்த லாபத்தில் நீங்கள் ஒரு பங்கு கொடுங்க அப்படின்னு நல்லா வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். அது என்னென்னா, ஒரு சாமானியுடைய மனநிலை பாருங்கள். வந்து ஒரு நூறு நாள் வேலை வாய்ப்பில் வேலை செய்கிற ஒருத்தர், ஒரு ஏரி வேலை செய்கிற ஒருத்தர், அவங்களுக்கு என்ன தினக்கூலி வந்து ஒரு சொற்ப ரூபா. அவன் வந்து ஒரு செய்தியிலேயோ ஒரு வீடியோலையோ பார்க்குறான்னு வச்சுங்க, இந்த நடிகருக்கு நூறு கோடி, அந்த நடிகருக்கு நூற்றி ஐம்பது கோடி அப்படின்னும் போது அவனுடைய மனநிலை எப்படி இருக்கும்? வந்து நூறு கோடி இந்த சாதாரண காசு இல்லை. இப்போ எதுக்கு சொல்ல வரேன்னா, மதராசி படம் ஐந்தாவது நாள் ஐந்தாவது நாள் கலெக்ஷன் ஒரு பக்கம் போட்டிருக்காங்க. போட்டதோடு சேர்த்து சிவகார்த்திகேயனை பாராட்டியும் இருக்காங்க, விமர்சனம் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்த அஞ்சு நாள் அஞ்சு நாளில் இந்தியா ஓவர்சீஸ் ரெண்டுத்தையும் சேர்த்து கிட்டத்தட்ட எழுபது கோடி ரூபாய் அந்த படம் கலெக்ட் பண்ணியிருக்குது. இது ஏன் வந்து ஒரு பக்கம் விமர்சனம் பண்ணுறாங்க, சிவகார்த்திகேயனை ஓட்டுறாங்க அப்படின் பொழுது, இந்த படத்திற்காக சிவகார்த்திகேயன் ஒரே ஒரு அட்வான்ஸ் மட்டும் வாங்கி உள்ளதாக தகவல். மீதி வந்து படத்துக்கு நல்லா செலவு பண்ணுங்க, எனக்கு சம்பளம் வந்து நான் லாபத்தில் வாங்கிக்கிறேன், நான் இந்த படம் ஓடுச்சுன்னா என்ன லாபம் வருதோ அந்த லாபத்தில் ஒரு பர்சன்டேஜ் கொடுங்க அப்படின்னு. அப்போ இன்னொருத்தர் என்ன இருக்காங்க, சிவகார்த்திகேயனுடைய சம்பளமே எழுபது கோடிங்க, இந்த படமே அஞ்சு நாளில் மொத்தமாக இவ்வளோ தான் கலெக்ட் பண்ணியிருக்குது, இதில் எங்கேருந்து லாபத்தில் பங்குன்ற ஒரு விஷயம் இந்த பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் என்னென்னா, சிவகார்த்திகேயனுடைய சம்பளம் ஐம்பது கோடியோ நாற்பது கோடியோ முப்பது கோடியோ, அவர் ஒரு படம் நல்லா வரணும், அந்த படம் நல்லா ஓடணும், அந்த படத்துக்கு நல்லா செலவு பண்ணுங்க. முக்கியமாக ஒரு ஆக்ஷன் படம் அது, அது தனக்கு வந்து ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக ஒரு முன்னிறுத்துகிற படம், ஏஆர் முருகதாஸுக்கு ஒரு கம்பேக் கொடுக்கக்கூடிய படம். அதனால் சம்பளத்தில் நான் வந்து அடம்புடின்னு கிடையாது, வந்து நான் இறங்கி வரேன்னு இது வளர்றவங்களுக்கான ஒரு விஷயம். இன்னொரு காரணம் என்னென்னா, ஒரு பக்கம் விஜய் வந்து அரசியலுக்குள்ளே போயிட்டார், அஜித் வந்து வருஷத்துக்கு ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு படம் பண்ணுறாரு, அவர் கார் ரேஸ்க்குள்ளே அந்த பக்கம் போயிட்டார். வந்து மற்ற முன்னணி ஹீரோக்கள் அப்படின்ற விதத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தான் ஒரு ஆவரேஜான ஒரு படமாக தான் இருக்குது. இப்போ குழந்தைகளுக்கு பிடித்தமான நடிகர் அப்படின்னா அந்த இடத்துல சிவகார்த்திகேயன் தான் வருகிறார். அதனால் இந்த மாதிரியான சலுகைகள், இந்த மாதிரியான விட்டு கொடுத்தல் வந்து அவருடைய சினிமா வாழ்க்கைக்கு மிக உபயோகரமாக இருக்கும் என்பதை அவர் கரெக்டாக புரிஞ்சு வச்சுக்கிட்டாரு. அதனால தான் ஓகே அப்படின்னு சொல்லியாச்சு வந்து. இதில் என்ன தப்பு இருக்குது வந்து? இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கேபிஒய் பாலா உண்மையிலேயே அவர் ஓடி போய் ஓடி போய் ஓடி போய் எல்லாருக்கும் உதவி பண்ணுறாரு. அதில் மாற்றுக்கிறது கிடையவே கிடையாது. அந்த காந்தி கண்ணாடின்னு ஒரு படத்தை வச்சுக்கிட்டு அவர் ஏங்க இப்படி பண்ணுறாருன்னு தெரியல எனக்கு உண்மையாகவே வந்து. நானும் அந்த படம் பார்த்தேன், நானும் விமர்சனம் பண்ணேன். அது கூட ஒரு பதிவு போட்டிருக்காரு வந்து. அந்த படத்துக்கு வந்து விமர்சனமே சில பேர் பண்ண மாட்டேன்றாங்க, காசு கொடுத்தா தான் விமர்சனம் பண்ணுவீங்களா நீங்கள் அப்படிலாம் கேட்டிருக்காரு வந்து. நீங்கள் தப்பாக கூட நெகட்டிவ் கூட விமர்சனம் பண்ணுங்க, ஆனால் அந்த படத்தை விமர்சனம் பண்ணுங்க சாமி, போய் பாருங்கள் சாமின்னு கேட்குறாரு வந்து. அதாவது அதாவது வந்து காசு கொடுக்கறது கொடுக்காது அதெல்லாம் தாண்டி வந்து ஒரு படம் உங்கள் உங்கள் படம் வந்து நமக்கு தெரியும் வந்து நம்மளுடைய கண்டென்ட் எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியும். அந்த கண்டென்ட் வந்து வெற்றி பெற்றதா வெற்றி பெறலையான்னு மக்கள் தான் முடிவு பண்ணணும். நம்மளா போய் ஒரு ஒரு நூறு வயசானவங்களை கூட்டின்னு வந்து உட்கார வச்சு படம் பார்க்க வச்சு அவங்க வந்து ஓன் அழ வச்சு அவங்கள அப்புறமா முதல்ல மைக்கு முன்னாடி நின்று என் போஸ்டர் கிழிக்கிறாங்க, என் பேனரை வந்து அடிச்சுன்னு இருக்கிறாங்க, இதெல்லாம் கிடையவே கிடையாது. ஒரு ரப்பர் பந்துன்னு ஒரு படங்க, உண்மையாக சொல்கிறேன், அந்த ரப்பர் பந்துன்ற படத்திற்கு பத்திரிகையாளர் காட்சி போடுவதற்கு கூட அவங்கக்கிட்ட காசு கிடையாது. அதாவது அந்த ப்ரீவியூ தேட்டரில் வந்து ஒரு ஷோவுக்கு வந்து கிட்டத்தட்ட பதினெட்டாயிரம் ரூபாய் கட்டணம் பொழுது அதே ரெண்டு தவணையாக கொடுத்துருக்காங்களா அல்லது வந்து அது கட்ட முடியாத இங்கேருந்து புரட்டி கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் அந்த படத்தை வந்து கொண்டாட ஆரம்பிச்சாங்க இல்லைங்களா, அதுக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடையாது. இது மாதிரி வந்து கேபிஒய் பாலா மாதிரியான ஒரு நபர் வந்து முன்னின்று சொல்கிறதுக்கு ஆளும் கிடையாது. அந்த படம்லாம் ஓடிச்சு. அது மாதிரி சமீபகால படங்கள் எவ்வளோ உண்டு. ஆனால் இவர் ஒரு பக்கம் வந்து என்னென்னா இந்த இந்த படத்துக்கு ஒட்டுமொத்தமாக எதிர்வினையாற்றுபவர் சிவகார்த்திகேயன் மாதிரியான அவருடைய பேச்சு ஒரு பக்கம் இருக்குது. இல்லது இவர் வந்து இந்த அனுதாபத்தை தேடி இந்த படத்து மீது கவனத்தை கொண்டு வராரா என்னன்னே புரியல வந்து. ஏன்னா சினிமாவில் உண்மையிலே சொல்கிறேன், நான் விமர்சனம் பண்ணுறாரு, அவர் விமர்சனம் பண்ணுறாரு, ஒருத்தர் ஆஹோன்றாரு, ஒருத்தர் நல்லா இல்லைன்னு சொல்கிறாரு. இதில் இந்த விமர்சனத்தெல்லாம் தாண்டி மக்கள் முடிவு பண்ணுறாங்க பாருங்கள். அதுதாங்க வந்து நெது உண்மையிலே காந்தி கண்ணாடி மிகப்பெரிய இட்டு படம்னு வச்சுங்க. மூளை முடுக்கு இண்டு இடுக்கு சந்து பொந்தெல்லாம் அந்த படத்தை தாங்க பேசிகிட்டு இருப்பாங்க. நீங்கள் ஒரு டீ கடையில் போய் நின்னீங்கன்னா அதை பற்றி தான் பேசியிருப்பாங்க. கேபி பாலாவை பேசுகிறார்கள் உண்மையே வந்து, அதை தாண்டி அதை தான் பேசுவாங்க. அந்த படம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மீடியம் பட்ஜெட்லேயே ரோ பட்ஜெட்லேயே எடுத்து அதையும் நல்ல கலெக்ஷன் பண்ணியிருக்குது, அதையும் போட்டிருக்காங்க, நல்லா கலெக்ஷன் பண்ணியிருக்குது. அதையும் திரும்ப பேசிக்கிட்டு இருக்காருல்ல. சரி ஓகே, இப்போ இந்த ஹீரோக்கள், இப்போ முன்னணி ஹீரோக்கள் ஒரு பக்கம் விஜய் அரசியலுக்கு போயிட்டார், ஜனநாயகன் அவருடைய கடைசி படம், அஜித் நம்ம சொன்ன மாதிரி ஆயிடுச்சு. அடுத்த கட்டமாக யார் இருக்காங்க? சிம்பு ஒரு பக்கம் வந்து தானு படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு, வெற்றிமாறன் டைரக்ஷனில் இருக்கார். அப்புறம் தனுஷ் வரிசையாக படங்கள் அவரும் சொந்த ப்ரொடக்ஷன் பண்ணுறாரு, இட்லி கடை மாதிரியான படங்கள்லாம் வந்து அவர் நடிச்சிட்டு இருக்காரு. இப்படியா போயிட்டு இருக்கும்போது இங்கே ஹீரோக்கள் அடுத்து யார் அப்படின்ற ஒரு கேள்விக்குறி. ஆயிரம் கோடி அப்படின்ற ஒரு விஷயம் பெரிய விஷயமா இருக்குது. அந்த ஆயிரம் கோடிக்கு வருவோம் நம்ம. முதல் விஷயம் என்னென்னா, இப்போ நீங்கள் சொந்த படம் எடுக்கிறதுன்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
நான் சொல்கிறது வெற்றிமாறன் இந்த பேட் கேர்ள்னு ஒரு படம் எடுத்தார். அதனுடைய ரிலீஸ்க்கு முன்னாடி ஒரு ப்ரெஸ் மீட்டில் சொல்கிறாரு, இந்த பேட் கேர்ள் படத்தினால நான் அவ்வளோ பேடான அனுபவங்கள்லாம் கண்டுட்டேன், இதோட நான் படம் எடுக்கிறத கடையை சாத்துறேன் நான் அப்படின்ட்டார். வந்து கடையை சாத்துறேன் அப்படின் பொழுது இதே கேள்வி ஒரு நண்பர் கேட்டிருக்காரு வந்து, இந்த வாடிவாசல் படத்துக்காக ப்ரீ ப்ரொடக்ஷனுக்கு படமே ஒன்றும் தொடங்கலை, ப்ரீ ப்ரொடக்ஷனுக்கு கலைப்புலி தானு பத்தொம்பது கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்காரு. எவ்வளோ பெரிய காசு பாருங்க வந்து. அதாவது சூர்யாவுக்கும் வெற்றிமாறனுக்கும் ஏதாவது பிரச்சனை இருக்கலாம், ஈகோ இருக்கலாம், இல்லை அமீர் உள்ளே நடிக்கிறதுனால சூர்யா நடிக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கலாம், அது ஏதாவது ஷார்ட் அவுட் பண்ணியிருக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு தயாரிப்பாளருக்கு எவ்வளோ பெரிய சுமையாக இருக்குது. நீங்கள் அந்த தயாரிப்பாளருக்கு அந்த பத்தொம்பது கோடி வாங்கிட்டீங்க, மூணு படம் கூட பண்ணி கொடுங்க, அதை தாண்டி அந்த மூணு படம் விட்டு அடிக்கணும் இல்லைங்களா? இப்போ வாடிவாசல் மாதிரி ஒரு பெரிய எதிர்பார்ப்பு, வாடிவாசலுக்கு ஒரு பெரிய அட்வான்ஸ் யாராவது கொடுத்துருக்கலாம், இல்லை வாடிவாசலுக்கு ஒரு பெரிய வியாபாரம் நடந்திருக்கலாம் ரிலீஸ்க்கு முன்னாடியே. ஆனால் தனக்கு வந்தால் ரத்தம், அடுத்தவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியா அப்படின்ற கேள்வி. நீங்கள் அப்பவே சங்கர் மேலே விமர்சனம் உண்டு, டைரக்டர் சங்கர் மேலே. என்னென்னா மற்றவங்க ப்ரொடக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா கோடியில் செலவு பண்ணிக்கிட்டே இருந்தார். அப்போ நீங்கள் படம் எடுத்துக்காமீங்க, உங்களுக்கு அப்போ தான் தெரியும் வழி அப்படின் பொழுது எஸ் பிக்சர்ஸ்னு ஒரு கம்பெனி தொடங்கி படங்கள்லாம் பண்ணார். அதில் கடைசியாக ரெண்டு மூணு படங்கள் ஓடலன்னொடனே சுத்தமாக கடையை அவரும் மூடிட்டார். இப்போ இப்போ தெரியுது இல்லைங்களா? இப்போ என்ன ஒரு இதுன்னா, ஹீரோக்களுக்கு எப்படி வந்து லாபத்தில் பங்கோ, அதே போல் பெரிய டைரக்டர்கள், நீங்கள் வந்து பெரிய செலவு வைக்கிற அந்த டைரக்டர்லாம் தயவுசெய்து ஒரு லோ பட்ஜெட்லேயாவது ஒரு படம் பண்ணிட்டு வாங்க, அதுக்கப்புறம் தான் ப்ரொடியூசர் நாங்கள் வந்து படம் கொடுப்போம் அப்படின்ற ஒரு நிலைமையை கொண்டு வர வேண்டும். அப்போ தான் தமிழ் சினிமா வாழும். இந்த ஆயிரம் கோடி விவகாரம் சிவகார்த்திகேயன் கூட ஒரு இன்டர்வியூவில் பேசியிருக்காரு வந்து, இந்த ஆயிரம் கோடி ஆயிரம் கோடின்னு அவரும் அதை தான் சொல்லியிருக்காரு. இப்போ ஹீரோக்கள்னு யாருமே இல்லைங்க வந்து தமிழ் சினிமாவில். ஹீரோக்கள் இல்லைன்னு அவர் சொன்னால் கூட கண்டென்ட் தாங்க முக்கியம் வந்து. ஆயிரம் கோடிக்கு அவர் சொல்கிற காரணம் என்னென்னா, தமிழ் சினிமாவில் நார்த்தில் நம்ம சரியாக கவனம் செலுத்த மாட்டேன்றோம். முதல் விஷயம் வந்து அது நார்த்தில் கவனம் செலுத்தாதது என்னென்னா, நாலு வாரத்திற்கு பிறகு ஓடிடியில் அந்த படத்தை வந்து வெளியிட்டுக்கலாம் அப்படின்ற அந்த அக்ரிமெண்ட்டை முதல்ல உடைக்கணும். நார்த்தில் வந்து அவங்க கேட்குறதுன்னா எட்டு வாரம்னா நீங்கள் வாங்க இங்கே மல்டிப்ளெக்ஸ் மல்டிப்ளெக்ஸில் அப்போ தான் நாங்கள் வந்து படத்தை போடுவோம். அப்போ நார்த்தில் ஒரு பெரிய கலெக்ஷன் அடித்தாதான் அந்த படம் பேன் இண்டியா படமாக மாறும், ஆயிரம் கோடிக்குள்ளே வரும். இவங்க தொடர்ச்சியாக நாலு வாரம் நாலு வாரம்னும் பொழுது நான் நடித்த அமரன் படம் கூட நார்த்தில் அவ்வளோ சூப்பராக ஓடுச்சு, நாலு வாரத்துக்கு பிறகு அந்த படம் அப்படியே படுத்துடுச்சு. இதை முதல்ல சரி பண்ணுங்க. இதை தாண்டி டிக்கெட் விலை அவர் சொல்கிறது வந்து, நீங்கள் பெங்களூர், மும்பை, கொல்கத்தா மாதிரியான நகரங்களில் டிக்கெட் வந்து அதிகமாக விற்கிறாங்க, அதுக்கேற்ற மாதிரி தேட்டர் வசதியாக இருக்குது. இந்த டிக்கெட்டும் ஒரு காரணம். இந்த ஹையஸ்ட் ஹை பெய்டு டிக்கெட் இருக்கு இல்லைங்களா, இந்த டிக்கெட்டுனால் கூட்டம் வந்து வராங்க, கலெக்ஷன் ஈஸியாக அள்ளிடுறாங்க, அதையும் சரி பண்ணுங்கன்னு. இதெல்லாம் மீறி நான் சொல்வது என்னென்னா, கண்டென்ட் சாமி. இந்த ஹீரோ நடிக்கிறார், அந்த ஹீரோ நடிக்கிறார், ஆயிரம் கோடி, அதெல்லாம் தாண்டி கண்டென்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் வந்து. கேஜிஎஃப் படம் பண்ணும் பொழுது யஷ் யார், பெங்களூருக்கு இங்கே இருக்கிற தமிழ் பத்திரிகையாளர்லாம் கூட்டம் போயிருந்தாங்க. அவராக வந்து கை கொடுத்துட்டு கை குலுக்கிட்டு எல்லாரையும் ஒவ்வொரு ரூமாக வந்து பார்த்துட்டு போயிருந்தார். யாரோ ஒரு நடிகர் கேஜிஎஃப்னு ஒரு படம் நடிச்சிருக்காரு கன்னடத்தில், ஓகே அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் அந்த மனநிலையில் இருந்தாங்க. பார்த்தீங்கன்னா அந்த படம் இட்டு யஷ் எங்கேயோ போயிட்டாரு. கேஜிஎஃப் டூவுக்கு சென்னைக்கு வந்திருந்த போது அவரை பார்க்கறதுக்கு அவ்வளோ பெரிய கூட்டங்க வந்து.
எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா லீலா பேலஸ் ஹோட்டலில் கட்டுக்கடங்க அது கூட்டம் வந்து. இதுதாங்க முக்கியமான விஷயம். நீங்கள் காந்தாரா ஒரு துளு பேசக்கூடிய ஒரு சமுதாயத்தில் அவங்க கல்ச்சரில் அவங்க வழிபாட்டு முறையில் நடக்கிற ஒரு சம்பவத்தை வைத்து ஒரு மினிமம் பட்ஜெட்டில் எடுத்த படம். ரிஷப் செட்டி ஒரு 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 என்ன சொல்கிறது, இது நம்ம ஊருக்கு தாங்குங்க, சவுத் இந்தியாவில் ஓடும் அப்படின்ற ஒரு மனநிலையில தான் அவர் எடுத்திருந்தார். அந்த படம் வரலாறு காணாத பிச்சுக்குன்னு ஓடிச்சு. நார்த்தில் ஹையஸ்ட் கலெக்ஷன் அதுதான். பட்ஜெட் வந்து லோ பட்ஜெட்டு. இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இப்போ நம்ம கண்ணுக்கு முன்னாடி நம்ம கண்ணுக்கு முன்னாடி இப்போ நடந்திருக்கிற இது என்னன்னா லோக்கா ஒரு மலையாள சினிமா இன்னைக்கு சாதிச்சுக்கிட்டு இருக்குது. முப்பது கோடிங்க லோக்காவுடைய பட்ஜெட்டு. இன்னைக்கு இப்போ இந்த வீடியோ பேசும்போது நூற்றி தொண்ணூறு கோடி, அது இரநூறு கோடியை தாண்டி போகலாம் வந்து. இதுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஹீரோ, அதாவது ஒரு ஹீரோயின் சப்ஜெக்ட் வந்து கதையின் நாயகி படம். அது தென்னிந்தியாவிலே கதையின் நாயகி நடித்த படத்தினுடைய ஹையஸ்ட் கலெக்ஷன் இந்த படம் தான், நூற்றி தொண்ணூறு கோடின்னு ஒரு புள்ளி விவரம் போட்டிருக்காங்க. இங்கே கூட லேடி சூப்பர் ஸ்டார், அந்த சூப்பர் ஸ்டார், இந்த சூப்பர் ஸ்டார்லாம் இருக்காங்க. அவங்களாம் நடித்து அந்த படங்கள்லாம் என்ன ஆச்சு நம்ம கதையெல்லாம் தெரியும் வந்து. இதுக்கு கல்யாணம் பிரியதர்ஷன்லாம் வந்து ஒன்றும் பெரிய லைம் லைட்டில் இருக்கிற ஆளே கிடையாது, நடிக்கவே தெரியாத மாதிரி விமர்சனங்களாக இருந்தது வந்து. மாநாடு படத்தில் ஏன்பா அவங்கள வந்து கதாநாயகியாக போட்டிங்க, பூரா சிம்புதானே நடிச்சிட்டு இருக்கான்ற மாதிரி விமர்சனங்கள்லாம் இருந்தது. இன்றைக்கி அந்த படத்தை எங்கேயோ கொண்டு போயிட்டாங்க பாருங்கள் ஆடியன்ஸ் வந்து. பட்ஜெட், அதாவது வந்து பட்ஜெட் முப்பது கோடி, ஆனால் இங்கே டைரக்டருக்கு ஐம்பது கோடி சம்பளம் கொடுக்குறோம். ஒரு டைரக்டர் ஓப்பனாகவே சொல்கிறாரு எனக்கு ஐம்பது கோடி சம்பளம்னு. அப்புறம் எந்த அந்த படம் எப்படி வந்து ஆயிரம் கோடி பிங்குக்குள்ளே வரும்? கண்டென்ட்டு பிடிங்க சாமி. நீங்கள் நான் வந்து ஏ ஏவுக்கு வந்து காம்ப்ரமைஸ் ஆக மாட்டேன், அதாவது வந்து சென்சார்கிட்ட நான் காம்ப்ரமைஸ் ஆக மாட்டேன். அப்புறமா வந்து நான் வந்து எல்சியூ அந்த யூ இந்த யூன்னு நான் எதையும் சொல்லலை. ரசிகர்கள் பிடிச்ச மாதிரி படம் என்னால் எடுக்க முடியாது, என் கதைக்கு தான் ரசிகர்கள் வரணும். இப்படிலாம் ஒரு ஒரு உச்ச நட்சத்திரம், ஒரு இந்தியாவுடைய ஐகான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோடைய படத்தோடைய டைரக்டர் இப்படிலாம் பேசலாமா? இதெல்லாம் மீறி திரும்பவும் சொல்கிறது என்னென்னா, திரு திருப்பூர் சுப்பிரமணியம் அவர்கள் சொன்னது போல் ஒவ்வொரு ஹீரோவும் நீங்கள் பெரிய சம்பளம் வாங்குறீங்களே, சம்பளத்தை அப்படி ஓரமாக வைங்க. இந்த படத்தில் நீங்களும் ஒரு பார்ட்னர், ஒர்க்கிங் பார்ட்னர், வாங்க உள்ளே வாங்க. படம் ஓடிச்சா பத்து ரூபா போச்சா அதில் லாபம் எடுத்துங்க, ஆயிரம் ரூபா போச்சா, லட்ச ரூபா போச்சா, கோடி ரூபா போச்சா அதுக்கான லாபத்தை வாங்கிக்கோங்க. இனி அப்படிதான் நிலைமை மாறும். இதையெல்லாம் தாண்டி ஆயிரம் கோடி என்கின்ற கனவு தமிழ் சினிமாவில் நல்ல கண்டென்ட் இருந்தால் மட்டும்தான் அது முடியும் என்பதில் என்னுடைய கருத்து. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.